Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சாட்டர்டே. நான் வந்து இன்றைக்கி ஒரு சிம்பிளான குழம்பு வைக்க போகிறேன். சோயா வந்து நம்ம வியாழக்கிழமை புதன்கிழமை நைட்டு ஊற வச்சேன். ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் தள்ளிட்டேன். அன்றைக்கி வெளியே போகிற வேலை இருந்தனால செய்யவே இல்லை. சோயா போட்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு சூப்பரான குழம்பு, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கால் மூடி தேங்காய், ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி. ஓகேவா? ஒரு பக்கம் அரிசி கழுவி போட்டிருக்கேன். ஒரு பக்கம் பொரியல் பண்ணிக்கலாம், ஒரு பக்கம் குழம்பு வச்சிடலாம். சரியா? இப்போ இது கூடயே குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு குழம்ப வந்து ஒரு சட்டியில் கலக்கி வச்சுக்கலாம். அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் சின்ன நெல்லிக்காய், நெல்லிக்காய்னா அதை விட சின்னதாக புளி ஊற வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அரிசி கழுவுன தண்ணி நீங்கள் எந்த குழம்புக்கு வேணால் சேர்த்துக்கலாம், ரசத்துக்கு கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நான் எப்பயுமே வந்து சேர்த்துப்பேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் புளி. புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஓகேவா? அந்த புளிப்பு போதும். அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரை அரிசி கழுவுன தண்ணியிலேயே நீங்கள் வந்து கலந்து ஊற்றிக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். குழம்பு வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கலக்கி வச்சுக்கணும். சரியா? இப்போ வந்து கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெயில் செம்மையாக அடிக்குது. போட்டுடலாமா? போட்டுட்டு இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பக்கத்துக்கு வந்து இங்கே பாருங்கள், ரெண்டு கட்டி பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம். இப்போ தாளிப்பு போட்டுடலாம். ஒரு பக்கம் அரிசி கழுவி போட்டாச்சு. குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு பக்கம் நம்ம குழம்பு கலக்கி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், வெயில் செம்மையாக அடிக்குது. சூப்பராக வெயில். இந்த வெயில் அடித்தாவே மழை பெய்யின்னு ஒரு கெஸ்ஸு எனக்கு. வெயிலே ரெண்டு விதமான வெயில் இருக்குது, அதிலே பார்த்தா தெரிஞ்சிடும். ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஓகேவா? ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம்.
இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடயே நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் நீக்கி சேர்த்துருக்கேன். குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஒரு முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஏன்னா சோயா சேர்க்குறோம்ல, அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தாதான் நல்லது. ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். நான் வந்து ஒரே ஒரு கத்திரிக்காய், சிம்பிள் குழம்பு, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இட்லி தோசை இடியாப்பத்துக்கு ஆப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ சோயா ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்துடுங்க. ஏன்னா சத்துலாம் அதில் தான் இறங்கியிருக்கும். எப்பயுமே ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை அலம்பிட்டு நல்ல தண்ணியில் ஊற வச்சிட்டிங்கன்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு கலக்கி வச்சுருக்கோம்ல, அந்த குழம்ப அப்படியே சேர்த்துருவோம். காரம் உப்பு புளிப்பு எல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இப்போ ரஃப்பாக டயரை போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம வந்து இந்த சைடு குடமிளகாவும் கத்திரிக்காவும் ஒரு சிம்பிளான பொரியல் பண்ணிடலாம். இப்போ வந்து நல்லா பொங்கி வருதா, ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி வச்சிருங்க. இது நல்லா ஊறி இருக்கனால ரெண்டு விசில் போதும். அந்த பக்கம் காணு குடமிளகா கத்திரிக்காய் போட்டு நல்ல ஒரு வறுவல் சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு ஏற்ற மாரி தான் பொரியல்னு நான் செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே கருவேப்பிலை, அதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா ஒரு கப்பு காணு, ரெண்டு குடமிளகா, அதுக்கப்புறம் ரெண்டு கத்திரிக்காய்.
அப்படியே வதக்கி விட்டுருங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் சிம்பிள் பொரியல் தான், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே நாலு பசங்க இருக்காங்களா, நாலு பேர்த்துக்கு ஒரு ஒரு காய் பிடிக்கும். அதனால் இப்படி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்ரும். அதுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ அப்படியே வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிடுச்சு. எல்லா காயுமே வந்து சாஃப்டான காய், சீக்கிரமாக வெந்துடும். அதனால் பிரச்சனை இல்லை. கான் மட்டும் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். ஓகேவா? உப்பு சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஓகேவா? தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல. இப்போ அடுத்த பொரியலுக்கு வந்து கேரட்டு பீன்ஸு கோஸு பொரியல் வந்து கேரட்டு கோஸும் வெட்டிட்டேன். பீன்ஸ் மட்டும் வெட்டணும், வெட்டிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு விசிலும் வரப்போகுது. ஒரு பக்கம் சாதம் நல்லா மலர்ந்து வருது. அரிசி கழுவி போட்டேன்னு அப்பயே சொன்னேன், ஆனால் வேகணும். இப்போ தான் மலர்ந்து வருது. இப்போ வந்து சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். ஓகேவா? குக்கரில் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். காயும் கட் பண்ணிட்டேன். இன்னொரு பொரியல் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் ஆரஞ்சு வாங்கி வச்சுருந்தேன், பிழிஞ்சு கொடுக்கலாம், பசங்கள்லாம் வீட்டில் இருக்குன்னு பார்த்தா அது லாஸ்ட்டில் என் பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டேன், பிழிஞ்சு கொடுமான்னு உட்காந்துருக்கா. நான் அதுக்குள்ளே பொரியல் பண்ணிவிட்டு கொஞ்சம் போனேன்னா பண்ணிடலாம். இப்போ இதுக்கப்புறம் மூடி போட்டு நீங்கள் அதிலே பாருங்கள், காயிலேயே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். கான்லேயும் குடமிளகாலையும் விடும். கத்திரிக்காய் இப்போ தான் வாங்கிட்டு வந்தேன், அதனால் விடாது. சூப்பராக பாருங்கள், வாசம் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. குடமிளகா அந்த கானோட வாசனை, கத்திரிக்காய் வாசனை நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஒரு முக்கால்வாசி தான் வந்து குடமிளகா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க ரொம்ப நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு கிண்ணத்தில் மாற்றணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த காயை வந்து வதக்கி விட்டுடலாம். நான் வந்து ஒரு நாலு நாள் அப்பளம் வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் பொரியல் பண்ணுறதுக்கு முன்னாடி நாக்கு அப்பளம் இந்த நம்ம வந்து சமைக்க குழம்போ எது தாளிக்கிறோமோ ஒரு நாலு நாள் இதுமாரி வறுத்துட்டு அப்படியே குழம்பு தாளிச்சிட்டேன்னா இந்த எண்ணெய் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. செம்ம வெயிலுங்க, நான் லைட்டே போடல, நல்லா வெயில். எப்படி வீடியோ தெரியுதுன்னு தெரியல. எனக்கு இந்த ஜன்னல் வச்சோன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. குழந்த மட்டும் ஜூஸ் பிழியிறா. நம்ம காயை வதக்கிட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போனோன்னா ஒருத்தர் மட்டும், என் புள்ள பெரியவன் மட்டும் டிராயிங் கிளாஸ் போயிருக்கான். மூணு பேர் மட்டும் இருக்காங்க. இப்போ இதை பொரிச்சிட்டு பார்க்கலாம். இருக்குது எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் பொரியட்டும். கடுகு பொரிஞ்சு வரும்போது பச்சை மிளகா, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்சோடனே காயை சேர்த்துடலாம். தேங்காய் துருவல் தான் போட போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். வெந்து வரட்டும். வெந்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மாற்றிட்டு குழம்ப மண் சட்டியில் ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வந்து குழம்பு விசில் அடங்கிடுச்சு. சூப்பராக ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சா சூப்பராக இருக்கும். நம்ம மண் சட்டியில் ஊற்றிடலாம். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். நான் நைட்டுக்கு சேர்த்து தான் வச்சுருக்கேன். தோசையாச்சும் இட்லியாச்சும் ஊற்றிக்கலான்ட்டு. ஓகேவா? சிம்மில் கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், என் பொண்ணு எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டா. ஜூஸ் வந்து குளுக்கோஸ் போட்டு கலந்து வச்சுருக்கேன். ஆரஞ்சு பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து இந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நலங்கு மாவு அரைக்கிறதுக்கு இந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு காய வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போடணுன்னா கண்ணுக்கு கழுத்துக்கெல்லாம் கருவளையம் இருக்குன்னா நல்லா நல்லா நைஸாக மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அப்படியே போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பசங்களுக்கு ஜூஸை ஊற்றி கொடுத்துடலாம். மணி பன்னெண்டாச்சு. இப்போ கொடுத்தாதான் ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். லேட் ஆயிடுச்சு சமைச்சிட்டு நம்ம போடுறதுக்கு. குழந்த தான் எல்லாத்தையும் பிழிஞ்சா, கொஞ்சம் போய் ஹெல்ப் பண்ண பிழிஞ்சிட்டா. ஓகேவா? இப்போ எல்லாத்தையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும் ஆரஞ்சு ஜூஸு. சுகர் போடாதீங்க. சுகர் போடாமல் நீங்கள் குளுக்கோஸ் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாமா? ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த பக்கம் காய் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். காய்க்கு வந்து உப்பு சேர்க்கணும், சால்ட்டு சேர்த்துக்கலாம். அந்த பக்கம் வந்து குழம்பு மலர்ந்து வருது. கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்தா சரியாயிடும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. வாசம் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. காய் மட்டும் கொஞ்சம் வெந்துருச்சுன்னா தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். சூப்பரான சோயா பீன்ஸு. இந்த சோயா பீன்ஸ் வந்து சப்பாத்திக்கு இந்த சேட்டு வடநாட்டுக்காரவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்க போட்டு அரைப்பாங்க. நல்லா சாஃப்டாக வரும், ஹெல்த்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு காய் வெந்து வந்துடுச்சு. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். நான் நல்லா நிறைய துருவிட்டேன். ரெண்டு பொரியலுக்கு போடலான்ட்டு. அந்த பொரியலுக்கு தேவை கிடையாது, இதுக்கு மட்டும் இருந்தால் போதும். இந்த பொரியல் ரெடி. இப்போ ரசமும் மலர்ந்துருச்சுன்னா நம்மளுக்கு சூப்பராக சிம்பிள் சாட்டர்டே சமையல் ரெடி. ஓகேவா? இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.